உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் இன்று புரட்டாசி மாதத்தின் முதல் நாள். பச்சை கற்பூரம் இருந்தால் உடனே இதை செய்யுங்கள், வீட்டில் பணம் போதும் போதும் என்ற அளவுக்கு பெருகும். என்ன செய்யணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். இன்று புரட்டாசி மாதத்துடைய முதல் நாள். புரட்டாசின்னு சொன்னாலே எல்லாருக்குமே தெரியும், அது பெருமாளுக்கு உகந்த மாதம். சோ பெருமாள் அப்படின்னு சொன்னாலே பணக்கார கடவுள் அப்படின்றத நமக்கு தெரியும். சோ அவருடைய அருளினால் நம்மளுடைய பண கஷ்டம் தீருவதற்கு என்னென்னலாம் செய்யணும் அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். பணக்கார கடவுளான பெருமாளுக்கு உகந்த இந்த புரட்டாசி மாதத்துல உங்களுடைய பண கஷ்டம் எல்லாமே தீர்ந்து உங்க வாழ்க்கையில செல்வ செழிப்பாக வாழ்றதுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். முதலாவதாக காலையில எழுந்து நீங்க குளிக்கக்கூடிய தண்ணியில பாத்தீங்கன்னா பெருமாளுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த துளசி இலையை போடும். அந்த தண்ணீரானது தீர்த்தமாக மாறும். அப்படிப்பட்ட அந்த தீர்த்தத்தால் நம்ம குளிக்கும் போது நம்மளை பிடிச்சிருக்கக்கூடிய பீடை, தரித்திரம் இது எல்லாமே நமக்கு விலக ஆரம்பிச்சிடும். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, துளசியை முதல்ல நீங்க எடுத்துட்டு அதை தயார் பண்ணி வச்சுக்கோங்க. நிலவாசல்ல கொஞ்சம் துளசி, பூஜை அறையில கொஞ்சம் துளசி, இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ நிலைவாசல்ல நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, வழக்கம் போல மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுக்கோங்க. பெருமாளுக்கு உகந்தது துளசின்றதுனால நிலைவாசல்லையும் நம்ம துளசியை வைக்கிறோம். நிலைவாசல்ல நம்ம தீபம் ஏத்த போறோம். தீபத்துக்கு நீங்க மண் அகல் விளக்கு இருக்கு பாத்தீங்களா, அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்ப அது மேல ஒரு சின்ன துண்டு பச்சை கற்பூரத்தை வச்சு ஓம் நமோ நாராயணா அப்படின்ற மந்திரத்தை சொல்லிட்டு அந்த பச்சை கற்பூரத்தை ஏத்தி பெருமாளை நீங்க வீட்டுக்குள்ள வரவழைக்க போறீங்க. இந்த மாதிரி நீங்க சொல்லி வரவேற்கும் போது அந்த வீட்டிற்கு மிகுந்த மன மகிழ்ச்சியோட பெருமாள் உள்ளே வந்து உங்க நிதி பிரச்சனைகள், பொருளாதார பிரச்சனைகள் அனைத்தையும் சரி செய்வார். பச்சை கற்பூரத்தை ஏத்தி அந்த கற்பூரம் நிலவாசல்லையே எரிஞ்சு அணையிற வரைக்கும் இதை நீங்க செய்யுங்க. அதே மாதிரி பெருமாள் இருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல கண்டிப்பாக லக்ஷ்மி தாயாரும் வந்துருவாங்க. ஸோ நிலைவாசல்ல பச்சை கற்பூரத்தை நாளைக்கு ஏத்துறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒன்றாக இருக்க போகுது.
ரொம்ப சுலபமான ஒரு பரிகாரம் தான் இது. நாளைக்கு தினம், அதாவது இன்றைக்கு தினம் நீங்க இதை தவற விடவே கூடாது. புரட்டாசி முதல் நாள் அன்னைக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி பச்சை கற்பூரத்தை நீங்க ஏத்தி நிலைவாசல தீபம் ஏத்தி வச்சு துளசி வச்சு பெருமாளை வீட்டுக்குள்ள வரவேத்துட்டீங்க அப்படின்னாலே போதும், உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்க ஆரம்பிக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.